ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஊனிலும் உயிரிலும் உட்கலந்த நட்பொருளே, தெவிட்டாத தேனின்ப ஊற்றே, பரவசம் தரும் திருவே, இயற்கையின் இறையே, எளிவந்த தெய்வமே, ஏங்குவோர் துணையே, நம்புவோர் நாயகமே, உமை கண்ணிலும் கருத்திலும் எண்ணிலும் எழுத்திலும் என்றுமே வைத்தேத்துவோம் பங்காரு பெருந்தெய்வமே என்று கூறி இன்றைய பங்காரம்மாவால் உயர்ந்தேன் என்ற மகளே சேனலின் இந்த நேரலை நிகழ்ச்சிக்கு தங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நேரலை நிகழ்ச்சியில் நம்மிடையே பழுத்த பழமாக அம்மாவின் ஆன்மீகத்தில் பல பல அற்புத அனுபவங்களை, உயரிய அனுபவம், ஆன்மீக அனுபவங்களை பெற்ற சக்தி திருமதி தனபாக்கியத்தம்மாள் அவர்கள் நம்மிடையே இணைகிறார்கள். கோயம்புத்தூரிலிருந்து ஆரம்பகால தொண்டராக அம்மாவின் மன்றத்தை எடுத்து சிறப்பாக சிரமேற்கொண்டு அம்மாவின் ஆன்மீக பணிகளில் ஈடுபடுத்தி கொண்டு தன்னை எவ்வாறு உயர்த்தி கொண்டார்கள், தனது ஆன்மா எந்த அளவுக்கு அம்மாவின் ஆன்மீகத்தால் முன்னேறி இருக்கிறது என்று நம்மிடையே இன்று பகிர வருகிறார்கள். தனபாக்கியத்தம்மா, நீங்க இப்ப பேசலாமா? ஓம் சக்தி.
சொல்லட்டா? சொல்லவா?
பேசலாமா? சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா. ஓம் சக்தி.
என்னுடைய வரலாறு என்னுடைய வரலாறு சொல்லுகிறேனம்மா.
பேசுங்கம்மா. சொல்லுங்கம்மா. சொல்லுங்கம்மா.
40 ஆண்டுகளுக்கு முன்னாடி உடல் நலம் சரியில்லாமல் இருந்தேன். வர வர ரொம்ப மெலிவாம இருந்தேன். டாக்டர்கிட்ட போய் கேட்டோம், புற்றுநோயின்னு சொன்னாங்க. காப்பாற்ற முடியாது, ரத்தத்தில் கலந்துருச்சு, 3 மாசம் கெடு சொன்னாங்க, காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வீட்டில் எல்லாரும் கவலையாக இருந்தார். அப்புறம் எங்க மாமா பையன் மதுராந்தகத்தில் ஒரு கோயில் இருக்கு, அங்கே என்னமோ அருள்வாக்கு சொல்றாங்களாம், வேண்டிக்கிறேன்னு சொன்னார். நான் போனதில் அந்த திசை நோக்கி காணிக்கை எடுத்து வச்சேன். 17வது நாள் என் கனவுல வந்தாங்க. 17வது நாள் கனவுல வந்தார். அம்மா வந்தாங்க. அம்மா வந்து கோயில் அப்படியே எல்லாம் காட்டி வேண்டுதல் மரத்துக்கிட்ட உட்கார்ந்துருக்காங்க. வேண்டுதல் மரம், வேப்ப மரத்துக்கிட்ட வா மகளே வான்னு சொல்றாங்க.
அங்கே பாரு அப்படின்னாங்க. புற்றுநோயிலிருந்து அம்மா சிங்கமாக வர்றாங்க, சிங்கமாக வர்றாங்க. நான் பார்த்து பயந்து நின்று அடிகளார மாறிட்டாங்க. இவர் யார் தெரியுமான்னு அம்மா கேட்டாங்க. தெரியாது, இவர் தான் சித்தர் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அப்படி அம்மான்னு கும்பிட்டேன். அப்புறம் ஆன்மீக மண்டபத்துக்கு போக சொன்னாங்க. அங்கே சப்தகன்னிகள் 7 பேர் அக்கினி சட்டி ஏந்தி வந்தாங்க. நாங்கள் அக்காதங்க 7 பேர் சப்தகன்னிகள் சொன்னாங்க. காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணேன். அவங்க ஆசீர்வாதம் பண்ணாங்க. கிராமத்தை காட்டினாங்க அம்மா. மறுபடி அடிகளார் பிறந்த வீடு. அடிகளார் குழந்தையாக ஒரு அம்மா காலில் போட்டு தண்ணி விட்டு குளிப்பாட்டுறாங்க. அது அவருடைய பிறவி. இதுதான் அடிகளார் பிறந்தார். கிராமத்தை அம்மா காட்டினாங்க. அப்படி அம்மா அப்படின்னு சொன்னேன். மறுபடி அங்கே போனாங்க. அதர்வன காளி அவன் கழுத்துல பெரிய மண்டை ஓடு எலும்புகள் மாலை போட்டு சூளமேந்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. நானும் பயந்து நாக்கு பெருசா பயந்து நானும் ஓம் சக்தி ஓம் சக்தி கடவுளை கத்துனேன். எங்க வீட்டுக்காரர் எழுந்திரிச்சு தண்ணி கொடுத்து எழுப்பி என்னன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், கடவுள்லாம் அப்படியே சொன்னேன். சரி நாளைக்கு போய் நான் போய் பார்த்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி உடனே மருவத்தூர் கிளம்பி போய் மருதாந்தகத்தில் இறங்கி சாரிச்சு போய் கேட்டாங்க. கேட்க தெரியல. வா மகனே, மகளை குடும்பத்தில் மகளை நினைத்து வந்திருக்கிறாய், மகளை கூட்டி வா அப்படின்னு அம்மா சொல்லிட்டாங்க. வேற ஒன்றும் கேட்க தெரியல, வந்துட்டாங்க. என்னைய கூட்டிட்டு போனாங்க. ரொம்ப பிரயாணம் செய்யாத நிலை. இந்த நிலையில போனேன். போய் குளிச்சுட்டு அம்மா கிட்ட போய் உட்கார்ந்து வா மகளே வா அப்படின்னு சொல்லி அம்மா கூப்பிட்டு, புற்றுநோயின்னு சொன்னாங்களா அப்படின்னு. ஆமாம்மா அப்படின்னு. 3 மாசம் கெடு சொன்னாங்களா? ஆமாம்மா அப்படின்னு. அம்மா நீ எங்கே இருக்கிறாயேன்னு சொல்லி என் திசையை நோக்கி கண்ணீர் விட்டு அழுதாய் மகளே, நான் இங்குதான் இருக்கிறேன் என்ற பொருளுக்கு உனக்கு கனவிலே காட்டினேன். படைக்கப்பட்டவர் நான் இருக்க உன்னை காப்பாற்றுகிறேன், கவலைப்படாதே, உன் பிள்ளைகளையும் உன்னையும் காப்பாற்றுகிறேன். சரிம்மா.
நான் சொல்லும் மருந்தை கவனமாக கேள், சாப்பிட்டு வா. சரிம்மா. ஆட்டுப்பாலில் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, நிலக்கடலை பருப்பு அரைத்து வாரம் இருமுறை சாப்பிடு. ஆட்டுப்பாலில் சுக்கு மிளகு திப்பிலி பவுடர் பண்ணி காலை மாலை 100 பசும்பால் கலக்கி சாப்பிட்டு வா. என்னை நினைத்து ஒரு தினமும் ஒரு வேப்பிலை சாப்பிடு. வாரம் ஒரு முறை ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிந்து சாப்பிடு. இதுதான் சொன்னாங்க அம்மா. சரிம்மா, சாப்பிட்டு வாரு, கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் சொன்னேன். உத்தரவு வந்துட்டேன். அந்த வீட்டில் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து இந்த எலுமிச்சங்கனியை பிழிந்து ஜூஸ் மாதிரி சர்க்கரை போட்டு சாப்பிட்டேன். உடனே 5 தலை நாகம் வீட்டில் அப்படியே படபடு பயங்கரமா நின்னுது. வயிற்றுல வலி எடுத்து முழிச்சு மறுநாளே கோயிலுக்கு வரோம். அப்ப அம்மா உடனே அருள்வாக்கல, மகளே உன்னை ஜூஸாக சாப்பிட சொன்னா வெறும் பழத்தை பிழிந்து சாப்பிடு, தண்ணி விடாதே அப்படின்னு சொன்னாங்க. தெரியலம்மா அப்படின்னு. சரி, அதே மாதிரி சாப்பிட்டு வா. சாப்பிட்டு வந்தேன். வரும்போது அப்புறம் அடிக்கடி போனோம். மன்றத்தை ஆரம்பிக்க சொன்னாங்க. மாலை போட்டு வாங்க. மாலை போட்டு போனேன். அப்புறம் மன்றத்தை ஆரம்பிக்க சொன்னாங்க. எனக்கு எல்லாம் தெரியாது. நான் இருக்கிறேன் மகளே, முன்னே பயப்படாதே, மன்றத்தை ஆரம்பி. மன்றம் கிடைச்சது. மன்றத்தை ஆரம்பிச்சு அப்பகுதி மக்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து பாடுபடு. சரிம்மா. மன்றம் நல்லபடியா அம்மா நடத்தினாங்க. ஓஹோ நடந்து அடிக்கடி போய் வருவோம் ஆலயத்து. அதுக்கு இடையில அம்மா வீட்டுக்கு வந்து சாதம் கேட்டாங்க. நான் முத நாள் மாலை போட்டு வந்து மறுநாள் பாடிக்கிட்டு இருக்கேன் வீட்டில் 10 மணிக்கு. நான் எந்திரிக்க மாட்டேன், 1008 படிக்கிற அம்மா மேலே எந்திரிக்க மாட்டேன். கொஞ்சம் போடுமா சோறுன்னு மறுபடியும் வந்துட்டாங்க. தொந்தரவு செய்யாதீங்கம்மா, நான் எந்திரிக்க மாட்டேன், நான் அம்மாவை பாடுறேன். கலகலன்னு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, என்ன பாடுகிறாய், என்னைத்தானே நீ பாடுகிறாய் அப்படின்னு சொன்னாங்க. நான் உன்னை எதுக்குமா பாடுறேன், நான் மருவத்தூர் அம்மா பாடுறேன் அப்படின்னு சொல்லி. அப்படியா அப்படின்னு கலகலன்னு ஒரு சிரிப்பு சிரிச்சு வெளியே போயிட்டாங்க. நான் உடனே எந்திரிச்சு வெளியே போய் பார்த்தேன், தேடினேன் ஆளை.
மறுநாளே ஆலயத்துக்கு போனோம். போன உட்கார்ந்தேன். மகளே, இவ்வளவு சோறு கேட்டு வந்தேன், நீ போட மாட்டேன். அன்று நீ போட்டிருந்தால் உன் வினை அன்றே தீர்ந்திருக்கும். இன்னும் 3 ஆண்டுகள் சாப்பிடு சொல்லிட்டாங்க. 3 ஆண்டுகள் சாப்பிடு. அதுக்கிடையில அம்மா எனக்கு சோறு ஊட்டி விட்டாங்க. மருவத்தூர் போய்கிட்டு இருக்கேன். எங்கே போறேன்? அம்மாவை கும்பிட போறேன். உட்காரு, சாப்பிடு. எனக்கு தான் சாப்பிட முடியலையே, இப்ப சாப்பிடு, நீ எனக்கு ஊட்டி விட்டாங்க அம்மா. உட்கார வச்சு மறுநாள் வீட்டில் சாப்பிட்டேன். வீட்டில் கணவர் சொல்லி 2 இட்லி வைங்கன்னு வச்சாங்க. சாப்பிட்டேன். மத்தியானம் சாப்பிட்டேன். அதுல இருந்து கொஞ்சம் சாப்பாடு. அடிக்கடி ஆலயத்துக்கு போவோம். அம்மா அருள்வாக்களை சொல்லிகிட்டே இருப்பாங்க. வந்து போய்கிட்டு நல்லபடியாக நடந்தது. அப்புறம் மலேசியா போனேன். மலேசியா போகும்போது ஆன்மீகத்தை பரப்பி வான்னு சொன்னாங்க. அம்மாட்ட கேட்டுட்டு தான் போனேன். உத்தரவு புக்கு புஸ்தகம் எல்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் வாங்கிட்டு போனேன். சிங்கப்பூர் போனேன். முதல்ல சிங்கப்பூர் போய் இறங்கி என் தங்கச்சி அங்கே இருக்கு. மருவத்தூருக்கெல்லாம் போகிறாங்க. எங்கள் அக்கா வந்திருக்காங்கன்னு சொல்ல எல்லாம் என்னை தேடி வந்துட்டாங்க. எல்லாரும் அவங்கவுங்க நோய்களை சொன்னாங்க. அம்மா எனக்கு தெரியாது, எனக்கு அருள்வாக்கு வராது, நான் அம்மா கோயிலுக்கு போவேன், அவங்க சொல்லுவாங்க, அவங்க சொன்னதை நான் சாப்பிட்டேன், எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். உடனே அம்மா கடவுளை வந்தாங்க. கடவுளை வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மருந்து சொன்னாங்க. அவங்க அடையாளத்தை காட்டி மருந்து சொன்னாங்க. அதே மாதிரி அவளை வர சொல்லி சொன்னேன். 3 மாசம் இருந்தேன், சரியாயிடுச்சு. ஒரே ஒரு நபருக்கு காலில் மரப்பட்ட போல அதில் தண்ணி நீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கு, நிற்கவே இல்லை. எந்த டாக்டர்னாலையும் பார்க்க முடியலை. அவர் வந்து காலை காட்டுறார். எனக்கு ஒன்றும் தெரியாதேன்னு சொன்னேன். அம்மா மறுநாள் அந்த நைட்டே வந்து சுக்கு, வசம்பு, வேப்பிலை, மஞ்சள் அரைத்து தடவை சொன்னாங்க. உடனே போன் பண்ண வந்தாங்க. சொன்னோம், அரைச்சு போட்டார். அந்த தண்ணி நீர் நின்றுச்சு. அந்த கால் புண்ணு பட்ட பட்டையா உறிஞ்சு விழுந்துச்சு. 3 மாசம் இருந்து நல்லா ஆயிடுச்சு. அவர் அம்மாவுக்கு சிலைக்கு ஒரு செயின் கொண்டாடை கொடுத்து விட்டாங்க. அதை கொண்டாந்து அம்மா கையில நேரம் கொடுத்து சந்தோஷமா வாங்கிட்டாங்க. எல்லாத்தையும் சொன்னேன். அங்கே நடந்ததெல்லாம் அம்மாட்ட சொன்னேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எல்லா பொருளையும் வாங்கிட்டாங்க.
அப்புறம் என்ன, அவ்வளோதானே.
விபூதி வந்துச்சுல்ல கையில.
அது இப்படி இருக்கும்போது நான் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தேன். வெறும் கையில் நிறைய கையில விபூதி இருந்தது. எப்படி வந்ததுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு கையில விபூதி. அம்மா சொன்னாங்க, இந்த விபூதியை யார் கேட்டாலும் உன் கையினால கொடு, அவங்களுக்கு எந்த வியாதியா இருந்தாலும் தீர்த்துடும். இந்த விபூதியிலே நான் தீர்ப்பேன், நீ உன் கையினாலே கொடு சொன்னாங்க அம்மா. அதுல இருந்து மன்றத்துல விபூதி எல்லாருக்கும் கொடுத்தேன். எல்லா மக்களும் வாங்கிக்கிட்டாங்க. இன்றும் அதைத்தான் கொடுத்துக்கிட்டு பணி செய்துட்டு வர்றேன். எல்லாம் வாங்கிக்கிறாங்க, சந்தோஷம். இது அம்மாவுடைய அருள்ல நடக்குது.
அன்னூர் சக்தி பீடம் போனீங்கல்ல, அம்மா என்ன பேசினாங்க?
இந்த நிலையில இப்ப அம்மாவுடைய கிருபையில பக்தர்கள் நிறைய வர்றாங்க. விபூதி தான் கொடுக்குற வீட்டுல எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. இதுல அன்னூர் சக்தி பீடத்துக்கு தலைவர் கூட்டிட்டு போனார். போனேன், எல்லாம் நல்ல வரவேற்பு, என்னை நல்லா பண்ண. அம்மாவை சுத்தி வந்து இளநீ அபிஷேகம் பண்ண சொன்னார். இளநீ அபிஷேகம் கையினால செய்துட்டு அம்மாவை சுத்தி வந்தேன். அம்மாவுக்கு நேர் மூலையில அம்மா படம், அடிகளார் படம் இருக்கு. அதை பார்த்து கும்பிட்டு கண்ணீரா எனக்கு கும்பிட்டேன். என் அம்மா வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. என் அம்மா வந்திருக்கீங்க அப்படின்னு. ஆமாம்மா வந்திருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுதேன். படத்துல ஒரு சொட்டு கண்ணீர் வந்தது படத்து. கும்பிட்டு.
மலேசியா போனப்போ என்ன நடந்துச்சு?
ஒரு வீட்டுல கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. கும்பிட கும்பிட கிளி கிளியே வா கொம்பை வான்னு பாட்டுல வருது இல்லை, இந்த கிளி வந்து நின்றுருக்கு. கிளியில இருந்து குங்குமமா கொட்டி இருக்கு. அந்த அம்மா பார்த்துட்டு ஜன்னல்லாம் அடைச்சிருக்கேன், எப்படி கிளி வந்ததுன்னு ஆச்சரியம் அவங்களுக்கு. கதவை பூட்டிட்டு பூண்டு வாங்க போனாங்க மார்க்கெட்டுக்கு. பூண்டு வாங்கிட்டு வராங்க, கிளியை காணோம். அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அம்மாவே வந்திருக்காங்க, அம்மாவை உங்களால் அடைக்க முடியாது, அந்த குங்குமத்தை பத்திரமா சாமி ரூம்ல எடுத்து எல்லாருக்கும் பக்கத்துல கொடுங்க, நீங்கள் வச்சுக்கிறதுன்னு சொன்னேன். அது ஒரு அற்புதம் நடந்தது மலேசியாவில்.
காசி போனீங்களா? காசி போனீங்கல்ல? காசிக்கு காசிக்கு போனீங்க.
அது சொல்லவா? அப்புறம் யாத்திரை பக்கத்து வீட்டுல போனாங்கம்மா.
அம்மாட்ட போய் கேட்டேன், அம்மா யாத்திரை போறேன் போயிட்டு வாரேன்னு சொன்னேன். அந்த தீர்த்தங்கள்லாம் மருவத்தூர்லயே இருக்கு, இதை விட்டு நீ என்ன யாத்திரை போறேன்னு கேட்டாங்க. இல்லம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு பக்கத்து வீட்டுல போறாங்க. அப்படியா, சரி போயிட்டு வா, 10 நாள் தான் ஆச்சு, அவருக்கு உடம்பு முடியல, நீ போறவங்கிற, நீங்க எதுக்கு பாத்துக்கிறீங்கல்ல, சரி நான் பாத்துக்கிறேன் நீ போயிட்டு வாங்க கேட்டு போனேன். காசியில பயமா இருந்தது, தண்ணி நிறைய போகுது, வெளியே நின்றுட்டே இருந்தேன். அம்மா கிராமத்து பெண் போல படியில நின்னாங்க. பயமில்லாம குளி குளி இறங்கு இறங்குன்னு. பயமா இருக்கம்மா அப்படின்னு. இறங்குமா பயப்படாத நான் இருக்கேன் அந்த அம்மா சொல்றாங்க. இறங்கிட்டேன். இறங்கி முங்கி குளிச்சேன். ஒரு பிணம் அப்படியே மிதந்து கன்னத்துல தட்டிட்டு போ, பிணம் செத்த பிணம் மிதந்து போச்சு, கன்னத்துல தட்டிட்டு. அம்மா காண மறைஞ்சிட்டேன். அது நேபாளத்துல பசுபதிநாதர் கோயில், அங்க எல்லாரும் 75 பேர் போறோம். அப்பா அம்மா அங்க நிக்கிறாங்க. அந்த பொன்னாடை எடுத்து கொடுக்க சொன்னாங்க. அந்த பசுபதிநாதர் மேல இருக்கிற பொன்னாடை எடுத்து எனக்கு கொடுத்தாங்க, சமணர்கள் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிக்கிட்டேன். அங்கே அம்மா மறந்துட்டேன், அங்கேயும் அம்மா மறந்துட்டேன். போற இடமெல்லாம் அம்மா காசியில யாத்திரை கூடவே இருந்தான். ஆனா எந்த மாத்திரை மருந்து நான் சாப்பிடலை. எல்லாருக்கும் உடம்புக்கு முடியலை, எனக்கு ஒண்ணுமே செய்யலை. நல்லபடியா போய் வந்தேன். டாக்டர் பான்மதி ஒவ்வொன்றுக்கும் மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. எல்லா மாத்திரையும் அப்படியே இருந்தது, ஒண்ணுமே பிரிக்கலை, சாப்பிடலை. அம்மா கூடவே வந்து கூடவே வந்து அம்மாவுக்கு காசி தீர்த்தம் கொண்டு வந்து வீட்டுக்கு அம்மா சிலைக்கு கொண்டு வந்து கொண்டாந்து கொடுத்த கொண்டு மருவத்தூர். எப்படி இருந்தது அனுபவம் அப்படின்னு கேட்டு சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்க அம்மா, எப்படி இருந்தது அனுபவம் அப்படின்னு. அம்மா நீங்க தான் கூடவே வந்தீங்களே அப்படின்னு சொன்னேன். அப்படியா சிரிச்சாங்க. அப்புறம் அந்த தீர்த்தத்தை எனக்கு கொண்டு வந்தீங்களா? ஆமாம்மா, இதை வீட்டுக்கு இதை அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. ரெண்டு பெரிய சமணம் கொடுத்தேன். சந்தோஷமா வாங்கி.
ஃப்ளைட்ல போனீங்கல்ல, ஃப்ளைட்.
அப்புறம் இது மலேசியா பயணம் முடிஞ்சு போகும்போது தெரியல, சந்தோஷமா போயிட்டேன். வரும்போது எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. பிளேட்ல வரும்போது எப்படி போறது தெரியலையே, ஒரு என்ன அறியாம ஒரு பயம்.
அப்ப அம்மா வந்து நடுக்கடல்ல பிளைட்ல வந்துக்கிட்டு இருக்கும்போது ஜன்னல் வழியை பார்த்தேன். நடுக்கடல்ல பாதியோட நின்று இப்படி கை ரெண்டையும் வச்சு சிரிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. என்னை பார்த்து ஜன்னல் வழியை சிரிச்சாங்க. அம்மா நான் பயந்தே வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். தலையை எப்படி ஆட்டினாங்க. கடல்ல நடுக்கடல்ல நின்று. அது ஒரு அனுபவம் அம்மா எனக்கு.
மன்றத்துக்கு அம்மா வந்தாங்க.
மன்றத்தில் அடிக்கடி வருவாங்கம்மா. கோவைக்கு வரும்போதெல்லாம் மன்றத்துக்கு வருவாங்க. பாதபூசை செய்வேன். அதுல வீட்டுக்கு கூப்பிட்டேன், வர்றேன்னாங்க. 3 தடவை வீட்டுக்கு கூப்பிட்டேன். 3வது முறை வந்து வீட்டில் சாப்பிடுங்கம்மான்னு சரின்னு சொன்னாங்க. பக்தர்கள்லாம் வெளியில சாப்பிட்டாங்க. அம்மா மேலே வந்து நின்னாங்க. அவங்க கூட வந்தவங்க, நீங்க போங்கப்பா, அம்மா பரிமாறட்டும், நான் சாப்பிட்றேன்னா. அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். சரிம்மான்னு போயிட்டாங்க. அம்மாவுக்கு டேபிள் போட்டு பரிமாறினேன். எல்லாம் பெரியப்பா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு குடும்பத்தை பற்றி விசாரிச்சாங்க. எல்லாம் சொன்னேன், கேட்டுக்கிட்டாங்க. சாப்பிட்டு படுத்துட்டாங்க. பீளமேடு சக்தி பீடம் காத்துக்கிட்டு இருக்காங்க. கூட்டிட்டு போ. 4 மணி ஆச்சு, படுத்துட்டாங்க. அதுக்கு இடையில என் பையன், 3வது பையன் ஜன்னல் வழி எட்டி பார்த்தான். எட்டி பார்த்தோன்னா 5 தலை நாகம் அப்படியே படுக்கையில படுத்திருக்கு பெருசா. அவன் பயந்து மயங்கி டப்பு விழுந்துட்டான். பக்கத்துல இருந்தவங்க என்னப்பா என்னப்பான்னு கேட்டு தண்ணி கொடுத்து எழுப்பி கேட்டாங்க. அடிகளார காணோம், பாம்பு பெருசா படுத்திருக்கு அப்படின்னு நடுங்கிக்கிட்டு சொல்றேன். ஐயோ அப்படியா, நாங்க பார்க்கட்டாரு, அவங்க பாக்குறாங்களா பாம்பு அடிகளார் படுத்து. நாங்க அம்மா கூடவே இருக்கிறோம், எங்களுக்கு அந்த அனுபவம் இல்லை, உனக்கு கிடைச்சிருக்கப்பான்னு பையன், சின்ன பையன், அவனை தொட்டு கும்பிட்டாங்க பக்தர்கள். இந்த 3வது பையன் அவன் இன்னும் சொல்லுவான், ஆச்சரியப்படுவான் அம்மாவுடைய. இப்படி அம்மாவுடைய அனுபவம். எனக்கு 93 நடக்குது. 93 வருஷம். 93வது வருஷம் ஆலயத்தில் கொண்டாடுனேன் பிறந்த நாள். இப்போ 94 பிறக்க போகுது. இன்னும் 2 மாதம் போகிறேன் அம்மா கோயில் போய் அங்கே தான் கொண்டாடு. என்னுடைய காலம் நடக்கும். என்ன ஆஸ்மா எப்ப பெரியும் தெரியல, அம்மா எப்ப என்னை கொண்டு வரான்னு தெரியல. அம்மா கும்பிட்டுக்கிட்டே இருக்கேன், கும்பிட்டுக்கிட்டே இருக்கேன், படுக்காம நடமாட்டத்திலே என் ஆஸ்மா பெரியணும்.
இருக்கணுமா நீங்க நிறைய நாள்?
இப்போ 3 நாளைக்கு முன்னாடி, 3 நாளைக்கு என்னுடைய ஆஸ்துமா வாடி வாடி கிடக்கு. கம்பு களை கொண்டு போறாங்க, கொட்டடிக்கு.
கொட்டை நிறுத்தின உடனே சக்தி தொண்டர்கள், செவ்வாழ தொண்டர்கள் ரெண்டு பக்கம் நின்று ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பரா, அதை நின்ற உடனே மறுபடி கொட்டடிக்கிறாங்க, மறுபடி பாடினான் போய்கிட்டே. நான் பார்த்து உட்கார்ந்துக்கிட்டு கலகலன்னு சிரிக்கிறேன், என்னை எரியாம சிரிக்கிறேன். என்ன சிரிப்புன்னு தெரியல, அப்படி சிரிக்கிறேன். முழிச்சிட்டேன். இது என்ன கனவுன்னு தெரியல, இந்த அம்மாவுக்கு தெரியும் என்னன்னு தெரியும். உயிரோட இருக்கேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனா என்னுடைய சபம் பாடி போகுது, என்னன்னு எனக்கு தெரியல. கடைசியா இப்போ ஆலயத்துக்கு போயிட்டு வந்தேன். ஒரு தம்பி நானும் சுதா 3 பேரும் ஆலயத்துக்கு போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்த ராத்திரி கரண்ட் இல்லை, கட்டில்ல படுத்திருக்கேன், கரண்ட் இல்லை. எனக்கு மட்டும் அம்மா காற்று எங்கேருந்து வந்துன்னு தெரியல, அப்படியே உடம்புல குளிர்ந்த காற்று அடிக்கு. ஆச்சரியமா இருந்து முழிச்சேன். கரண்ட் இல்லை, எங்கேருந்து காற்று வருது? அப்புறம் கரண்ட் வந்துருச்சு. என் உடம்புக்கு மட்டும் சிரசுல இருந்து பாதம் வர ரெண்டு பக்கம் குளிர்ந்த காற்று. குருவாயூர் போனோம் அம்மா கூட. எங்க போனாலும் அம்மா கூட போயிடுவேன். சுற்றுப்பயணம் அம்மாவோட போயிருக்கேன். குருவாயூர் போனோம். ஒன்றும் நான் எடுத்துட்டு போகல, குளிர் ஜாஸ்தி, எல்லாரும் ஓடிட்டாங்க, இறங்க முடியல, கை காலெல்லாம் நடுங்குது, ரெண்டு பக்கம் தடலா வீசு. அப்படியே கோயில் வரை அம்மா என்னைய கூட்டிட்டு போனாங்க. அங்க போய் அம்மா யானை வரவேற்று பொம்மை வச்சு பாடிக்கிட்டு இருக்கோம். அடலா ஆடாய் போற்றி பாடும்போது என்ன எரியாம அழுதுட்டேன், சத்தமா அழுதுட்டேன். அப்ப பங்காரம்மா எல்லாரும் பார்த்துட்டு சத்தம் போடாதேன்னு சொன்னாங்க. டாக்டர் பானுமதி கோமதி எல்லாரும் இருந்தாங்க. சத்தம் போடாது, சத்தமா அழுதுட்டேன். அம்மா என்னை எப்படியே பார்த்தாங்க, பக்கத்திலே நிற்கிறாங்க. என்னை எப்படியே பார்த்தாங்க, நான் அம்மாவை பார்த்தேன். அந்த மாதிரி அந்த குளிர் இல்லாம என்னை கூட்டிட்டு இந்த மாதிரி அற்புதங்கள் நிறைய இன்னும் எத்தனையோ வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கு அம்மாவுடைய. சத்திய வணக்கம் அம்மா.
ஓம் சக்திங்கம்மா. ரொம்ப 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 சிறப்பா சொன்னீங்க, அழகா சொன்னீங்க. ரொம்ப பிரமிப்பா இருக்கு உங்களுடைய அனுபவங்களை கேட்டு. இப்படி எல்லாம் கூட சாத்தியமா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்க 40 வருஷத்துக்கு உங்களுடைய 40வது வருஷத்து உங்களுடைய 40வது வயசுல கேன்சர் முற்றிய நிலையில டாக்டர்கள் கைவிட்ட நிலையில அம்மா கிட்ட முத முதல்ல மருவத்தூரை பத்தி கேள்விப்பட்டு வந்த நீங்க இன்னைக்கு 93வது வயசுல பல விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நடந்த முக்கியமான பல நினைவுகளை, ஆன்மீக அனுபவங்களை, அம்மாவால நீங்க அடைஞ்ச அற்புத அனுபவங்களை இங்க ஞாபகப்படுத்தி எங்களுக்கெல்லாம் சொல்ற அளவுக்கு அம்மா உங்களை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதே முதல் முதல் அற்புதம், மிகப்பெரிய அற்புதம். இந்த உலகம் உணர்ந்து அம்மாவை வணங்குறதுக்கான முக்கியமான அற்புதம்னு சொல்லிக்கிறேன். எப்பேற்பட்ட அற்புதம்! கேன்சர்னா ஒரு கொடிய வியாதி, அதோட வந்துச்சுன்னா அதோட கதை முடிஞ்சுதுன்றது அந்த ஒரு கருத்து, ஆழமான கருத்து இன்னமும் இருக்கு. அதனால பாதிக்கப்பட்ட பல குடும்பங்கள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில வியாதி முற்றிய நிலையில நீங்க அம்மாட்ட வந்ததுக்கு அம்மா எளிமையான மருந்துகள், எவ்வளவு எளிமையான மருந்து, அதையும் நீங்க அந்த முறை வந்து அம்மா எலுமிச்சம்பழ சாரா குடிக்க சொன்னதுக்கு தண்ணியில கடந்து நீங்க ஜூஸ் மாதிரி குடிச்சதுக்கு அதையும் திருத்தி கொடுக்குற அந்த கருணை என்ன. அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையை முழுக்க உங்க கூடவே துணையா இருந்து உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஆற்றலை உங்களுடைய ஆன்மாவின் பலத்தினால நீங்க மற்றவர்களுக்கான நோய்களுக்கும் அம்மா வந்து உங்க மூலமா கனவுகள் மூலம், உங்களுக்கு வரக்கூடிய கனவுகள் மூலமா அம்மா வந்து வழிமுறைகளை சொல்லி கொடுத்து பல பேரோட துன்பங்களை தீர்க்கறதுக்கான ஒரு கருப்பொருளா உங்களை வச்சிருந்திருக்கிறாங்க. உங்க ஆன்மா மூலமா பல பல மக்களுக்கு துன்பங்களை தணிச்சு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய அனுபவங்கள். அதே மாதிரி ஓம் கடல் நடு வீழனும் காப்பாய் போற்றிவோம்னு மந்திர வரிகள்ல படிப்போம். அந்த மாதிரி நடுக்கடலை பார்த்து நீங்க பயந்த உங்களுக்கு அம்மா அந்த நடுக்கடல்ல அருளாசி தரக்கூடிய அந்த காட்சியும் ஆங்காங்கே அப்பப்ப உங்களுக்கு வாழ்க்கை முழுக்க பல இடங்கள்ல அம்மா காட்சி கொடுத்ததா சொல்றீங்க. நாகமா காட்சி கொடுத்தாங்க. அப்புறம் உள்ள வந்து கோயிலுக்கு முத முதல்ல நீங்க வந்தப்ப சப்த கன்னியர் காட்சி, நாக காட்சி, இப்படி பல விதங்கள்ல உங்களுக்கு காட்சி கொடுத்து ஆட்கொண்டிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட சிறப்பான ஆன்மா உங்களோடதுன்றது தொடர்ந்து உங்களுடைய அனுபவங்கள் மூலமா தெரியுது. அதுலயும் ரொம்ப ரொம்ப முத்தாய்ப்பான ஒரு அனுபவம் நீங்க சொன்னீங்க. மிக மிக பிரமிக்கத்தக்க ஒரு அனுபவம். அம்மாவுடைய பரத்துவம் வெளிப்பட்ட தருணம் அது அப்படின்னு தான் சொல்லணும். அதுலயும் உங்க கையில நீங்க தூங்கிட்டு இருக்க உங்களுடைய கையில வந்து விபூதி, கை நிறைய விபூதி வரதும், அதை வந்து அம்மா திரும்ப வந்து உங்களுக்கு அதை நீ வரவங்களுக்கு கொடு, அது மூலமா பல பேருக்கு நான் நோய் தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் மிகப்பெரிய அற்புதம். அது மாதிரி உங்களுடைய பையன் வந்து அம்மா உங்களுடைய இல்லத்துக்கு வருகை புரிந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க அந்த அறையில எட்டி பார்த்தப்ப அங்க நாகம், ஐந்து தலை நாகம் உறங்குறத பார்த்ததா நீங்க சொன்ன அனுபவம் மிக மிக அற்புதமான அனுபவம். அம்மாவுடைய தெய்வத்தன்மைய, அம்மா எப்பேற்பட்ட ஒரு பரபிரம்மம் அப்படின்னு இந்த உலகம் உணரத்தக்க கூடிய ஒரு அற்புத அனுபவம். அழகா சொன்னீங்கம்மா. இன்னும் இன்னும் உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தா மணிக்கணக்குல வந்து நீங்க அற்புதங்கள், உங்க வாழ்க்கையில முழுக்க நடந்த அற்புதங்களை நீங்க சொல்லிக்கிட்டே இருப்பீங்கன்னு தான் தோணுது. அந்த அளவுக்கு நீங்க வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு அனுபவங்களை சொல்றீங்க. அவ்வளவு அவ்வளவு இந்த 50 ஆண்டு கால வாழ்க்கையில உங்களுக்கு நிறைய அனுபவங்களை அம்மா கொடுத்திருக்காங்கன்றது தெரியுது. இத்தனை முதுமையான காலகட்டத்திலையும் நீங்க பல விஷயங்களை ஞாபகப்படுத்தி கொஞ்சம் காது கேட்கறதுல சிரமங்கள் இருந்தாலும் நீங்க இவ்வளவு விஷயங்களை எங்க கூட இருந்து பகிர்ந்துகிட்டது அதுவே மிகப்பெரிய அற்புதம். அதை இந்த உலகம் புரிஞ்சுக்கிட்டு இது மூலமா பங்காரம்மாவுடைய பரத்துவம் இந்த உலகம் அறிஞ்சு இன்னும் இன்னும் பல பேர் எங்கெங்கேயோ எந்தெந்த மூலையிலயோ வந்து பல பல கஷ்டங்களால கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிச்சுட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கையை முடிச்சுக்கலாமான்னு நினைச்சு தவிச்சிட்டு இருக்கிற ஆன்மாக்களுக்கெல்லாம் இந்த ஒரு காணொளி ஒரு மிகப்பெரிய விடையா அமைஞ்சு அத்தனை ஆன்மாக்களும் துன்பத்திலும் துயரிலும் சூழ்ந்து கிடக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கள் வந்து அம்மாவிடம் வந்து தஞ்சமடையணும், அதுக்கு இந்த ஒரு காணொளி ஒரு வழி காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வந்து ஆத்மார்த்தமா உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மான்னு சொல்லிட்டு, தனபாக்கியத்தம்மாவை அவங்களுடைய பேட்டியை பார்த்தது நமக்கே ஒரு பாக்கியம் அப்படிங்கிற மாதிரி உணரத்தக்க ஒரு விஷயமா அமைச்சு கொடுத்த பங்காரம்மாவின் தன்மலர் திருவடிகளுக்கு கோடான கோடி நன்றிகளை சமர்ப்பித்துக் கொண்டு இன்றைய மகளை சேனலின் இந்த நேரலை நிகழ்ச்சியை நன்றியோடு நிறைவு செய்கிறோம். ஓம் சக்தி. நன்றி, வணக்கம்.